அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். S B I வங்கியில் இந்த சேமிப்பு கணக்கிற்கு எல்லாம் குறைந்தபட்ச வைப்பு தொகை தேவையில்லை. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அண்மையில் வெளியிட்ட அறிக்கையில் பின்வரும் சில சேமிப்பு கணக்குகளுக்கு எல்லாம் குறைந்தபட்ச இருப்புத் தொகை தேவையில்லை என்று கூறியுள்ளது. என்னடா இது எல்லாம் S B I வங்கியில் சேமிப்பு வங்கி கணக்குகளுக்கு ஐயாயிரம் ரூபாய் என்று கூறுகிறார்கள், இவன் என்ன இல்லை என்று கூறுகிறான் என்று நீங்கள் கேட்பது எனக்கு கேட்கிறது. ஆம், S B I வங்கியில் சிறு சேமிப்பு வங்கி கணக்கு, அடிப்படை சேமிப்பு வங்கி கணக்குகள், ஜனதன் கணக்குகள் உள்ளிட்ட சேமிப்பு வங்கி கணக்குகளுக்கு குறைந்தபட்ச இருப்புத் தொகை தேவையில்லை. இந்த அறிவிப்பு S B I வங்கிகள் ட்வீட் மூலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் S B I வங்கி ஐந்து துணை வங்கிகளுடன் இணைந்துள்ளது. S B I வங்கி சாதாரண சேமிப்பு கணக்குகள் மட்டுமில்லாமல் கார்ப்பரேட் சம்பள கணக்குகளும் உள்ளன. ஐயாயிரம் ரூபாய் குறைந்தபட்ச இருப்புத் தொகை. S B I வங்கி ஏப்ரல் ஒன்று முதல் ஐயாயிரம் ரூபாய் குறைந்தபட்ச இருப்புத் தொகை இருக்க வேண்டும் என்று அறிவித்த போது அனைவரும் பயந்தனர். அந்த குறைந்தபட்ச இருப்புத் தொகை ஆயிரம் ரூபாய் முதல் ஐயாயிரம் ரூபாய் வரை இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் மாதம் இருபது ரூபாய் முதல் நூறு ரூபாய் வரை அபராதம் செலுத்த வேண்டும். குறைந்தபட்ச இருப்புத் தொகை இல்லாத S B I வங்கி கணக்குகள் பற்றி இங்கே விளக்கமாக பார்ப்போம். சிறு சேமிப்பு வங்கி கணக்கு. சிறு சேமிப்பு வங்கி கணக்கில் குறைந்தபட்ச இருப்புத் தொகை வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரம் அதிகபட்சம் ஐம்பதாயிரம் ரூபாய் மட்டுமே சேமிப்பு கணக்கில் வைத்திருக்க முடியும். வாடிக்கையாளர்களுக்கு எந்த ஆண்டு கட்டணமும் இல்லாமல் ஏடிஎம் கார்டு இலவசமாக வழங்கப்படும். அடிப்படை சேமிப்பு கணக்கு. S B I வங்கியின் அடிப்படை சேமிப்பு கணக்கிற்கு எந்த குறைந்தபட்ச வரம்பு மற்றும் அதிகபட்ச வரம்பு ஏதும் இல்லை. இந்த சேமிப்பு கணக்கு வைத்திருப்பவர்கள் S B I வங்கியில் பிற சேமிப்பு கணக்குகள் துவங்க முடியாது. ஒருவேளை S B I வங்கியில் பிற சேமிப்பு கணக்கு வைத்திருந்தால் முப்பது நாட்களுக்குள் அந்த கணக்கை மூடிவிட வேண்டும். பெரு நிறுவன சம்பள வங்கி கணக்கு. S B I வங்கியில் பெரு நிறுவன சம்பள வங்கி கணக்குகளும் உள்ளன. இந்த வங்கி கணக்கு திட்டத்தை பயன்படுத்தி சம்பளம் பெறும் ஊழியர்களுக்கு இலவசமாக இணையதள வங்கி சேவை கணக்கு, மொபைல் வங்கி சேவை கணக்கு, செக் புக் உள்ளிட்ட பிற நன்மைகள் அளிக்கப்படும். இந்த வங்கி கணக்கிற்கும் குறைந்தபட்ச இருப்புத் தொகை தேவையில்லை. பிரதான் மந்திரி ஜன் தன் யோஜனா திட்டம். இன்றைய தேதியில் சேமிப்பு வங்கி கணக்கு திறப்பதற்கு சேமிப்பு கணக்கில் குறைந்தபட்ச இருப்பை பராமரிக்க வேண்டும். ஏன் அரசாங்கத்துக்கு சொந்தமான வங்கிகள் கூட இதுதான் விதிமுறையாக உள்ளது. அதுவே தனியார் துறை வங்கிகள் அனைத்தும் குறைந்தபட்ச இருப்பு தொகையை கூடுதலாக நிர்ணயித்துள்ளது. பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா திட்டத்தின் கீழ் கணக்கை திறந்தால் குறைந்தபட்ச இருப்பை பராமரிக்க தேவையில்லை. மேலும் முழு தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ள உங்களது அருகில் உள்ள S B I கிளைகளை அணுகி பயன்பெறுங்கள்.
இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.